நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Suyaroopam. எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். வேப்பங்குளம் கிராமத்தில் இருநூறு வீடுகள் உண்டு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பழம்பெருமையும் உண்டு. இப்போது சில வருஷங்களாக பருவமழை சரிவரப் பெய்யாமலும் வேலை வெட்டிகள் கிடைக்காமல் போய் அகவிலைகளும் தாறுமாறாக ஏறிக்கொண்டு விடவே அந்த கிராமத்தின் பெரும்பாலான வீடுகளில் உண்டு என்று சொல்வதற்கு அந்த பழம்பெருமை ஒன்றுதான் மிஞ்சியிருந்தது. பழம்பெருமை படைத்த இந்த வேப்பங்குளத்தில் பிறந்த எத்தனையோ பேரில் தற்சமயம் ஐம்பதாம் வயதைத் தாண்டிய வி. க. மாடசாமி தேவரும் ஒருவர். அப்படி சொல்லிக் கொள்வதை விட வீரப்ப தேவர் பேரன் என்று தம்மை அறிமுகப்படுத்திக் கொள்வதில்தான் அவருக்கு பிரியம் அதிகம். தாத்தா வீரப்ப தேவரின் அரிய சாதனைகளையும் ஒரு கடுஞ்சொல்லுக்கு ஒன்பது தலைகளை சீவி எறியும் மகா தீரத்தையும் உடன் பிறந்த தங்கை ஏதோ ஒரு சமயம் அவரை லட்சியம் செய்யாமல் இருந்ததற்காக அவளுடைய மூத்த மகன் கல்யாணத்தின் போது யார் யாரோ தாங்கியும் கட்டாயப்படுத்தியும் அழுதும் இன்னும் என்னென்ன விதமாகவோ கும்பிட்டு கூத்தாடியும் கை நனைக்காமலே சாப்பிடாமலே வந்துவிட்ட வைராகியத்தையும் மாடசாமி தேவர் தம் வாழ்நாளில் சந்தித்த ஒவ்வோர் இரண்டு கால் பிறவியிடத்திலும் சொல்லிப் பெருமைப்பட்டிருக்கிறார். அப்பேற்பட்ட வீரப்ப தேவரின் பேரர் காலனும் அஞ்சும் கந்தசாமி தேவரின் ஏக புத்திரர் வி. க. மாடசாமி தேவர் என்னும் பெயர் கொண்ட அந்த வேப்பங்குளம் வாசி அன்றொரு நாள் அதிகாலையில் எழுந்து காலை கடன்களை முடித்து ஊருக்கு கிழக்கே உள்ள யாரோ ஒருவருடைய மிளகாய் தோட்டத்தின் கிணற்றடியில் நின்று பொடி மணலை எடுத்து தந்த சுத்தி பண்ணிக் கொண்டிருந்த
Sample complete. Ready to continue?